Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு, இதுல பயிற்சி பனிரெண்டு, இது கடைசியா இருக்கும். ஆனா இதுக்கு அடுத்தாப்புல லெட்டர்ஸ் போர்ஷன், that is கடித பகுதி வரும். ஸோ இப்ப பயிற்சி பனிரெண்டுல ரெண்டு லெவல் ஆஃப் ஸ்பீட் அடுத்தடுத்து வரும், மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு.
பயிற்சி எண் பனிரெண்டு. இந்த ஆண்டு மாபெரும் தேசிய கவிஞர் பாரதியாரின் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சிக்காரர்களும் ஆளும் கட்சிக்காரர்களும் கட்சி மாறுபாடின்றி ஆங்காங்கே பட்டி தொட்டிகளில் எல்லாம் பாரதி விழா நடத்தி வருகிறார்கள். இதை மனதார பாராட்ட வேண்டும். அவர் கவிதையிலுள்ள உயர்ந்த கருத்துக்களை யாவரும் போற்றி பாராட்டுகிறார்கள். அவரது கொள்கையை பரப்புவதற்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று பலரும் கேட்டுக்கொண்டார்கள். மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் உரையாற்றுங்கால் இந்த கருத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். சர்க்கார் இருக்கக்கூடிய பாரதி நூல்களை வெளிக்கொண்டு வர முயற்சித்தால் எல்லோரும் முழு மனதுடன் ஒத்துழைக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார். தேசத் தொண்டர்கள் பாரதியை சிறந்ததொரு தேசிய கவி என்றும், மொழி தொண்டர்கள் அவரை சிறந்த தமிழ்மகன் என்றும், கவிச்சுவை தேர்பவர்கள் அவரை கவிச்சக்கரவர்த்தி என்றும், சமய தொண்டர்கள் பெரிய தெய்வ பக்தர் என்றும் அவரவர்கள் கோணத்தில் இருந்து போற்றி பாராட்டுகிறார்கள். பிரிவினை சக்திகள் அவ்வப்போது தலை தூக்கும் இந்த காலத்தில் வையத்தை ஒன்றாக்கும் கருவிதான் பாரதியாரின் தேசிய கீத பாடல்கள் என்பதை உங்கள் ஞாபகத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் என அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பைந்தமிழ்ச் சொற்களால் தமிழ் இனத்திற்கே பெருமை தேடி தருவது அவரது இலக்கிய செல்வம். மனப்பூர்வமாக சொல்கிறேன், அவர் ஊட்டுவது உணர்ச்சி, வெறி அன்று. அவர் காட்டுவது பன்மையில் ஒருமை, ஒருமையில் பன்மை அன்று. சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என அறிவுரை வழங்கியவர் பாரதி என்பதை எடுத்துச் சொல்லாமற் போனால் பயன் இல்லை. அவரது பாடல் அமுதம் நம் செவி வழியே பாய்ந்து நம் அறிவையும் உணர்ச்சியையும் பண்படுத்தி ஓங்குக. வாழ்க பாரதி திருநாமம்.
தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு.
Increasing speed.
பயிற்சி எண் பனிரெண்டு.
இந்த ஆண்டு மாபெரும் தேசிய கவிஞர் பாரதியாரின் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எதிர்கட்சிக்காரர்களும் ஆளும் கட்சிக்காரர்களும் கட்சி மாறுபாடின்றி ஆங்காங்கே பட்டி தொட்டிகளில் எல்லாம் பாரதி விழா நடத்தி வருகிறார்கள். அவரது கொள்கையை பரப்புவதற்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று பலரும் கேட்டுக் கொண்டார்கள். இதை மனதார பாராட்ட வேண்டும். அவர் கவிதையிலுள்ள உயர்ந்த கருத்துக்களை யாவரும் போற்றி பாராட்டுகிறார்கள். மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் உரையாற்றுங்கால் இந்த கருத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். சர்க்கார் இருக்கக்கூடிய பாரதி நூல்களை வெளிக்கொண்டு வர முயற்சித்தால் எல்லோரும் முழு மனதுடன் ஒத்துழைக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார். தேசத் தொண்டர்கள் பாரதியை சிறந்ததொரு தேசிய கவி என்றும், மொழி தொண்டர்கள் அவரை சிறந்த தமிழ் மகன் என்றும், கவிச்சுவை தேர்பவர்கள் அவரை கவி சக்கரவர்த்தி என்றும், சமய தொண்டர்கள் பெரிய தெய்வ பக்தர் என்றும் அவரவர்கள் கோணத்தில் இருந்து போற்றி பாராட்டுகிறார்கள். பிரிவினை சக்திகள் அவ்வப்போது தலை தூக்கும் இந்த காலத்தில் வையத்தை ஒன்றாக்கும் கருவிதான் பாரதியாரின் தேசிய கீத பாடல்கள் என்பதை உங்கள் ஞாபகத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் என அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பைந்தமிழ்ச் சொற்களால் தமிழ் இனத்திற்கே பெருமை தேடித் தருவது அவரது இலக்கியச் செல்வம். மனப்பூர்வமாக சொல்கிறேன், அவர் ஊட்டுவது உணர்ச்சி, வெறி அன்று. அவர் காட்டுவது பன்மையில் ஒருமை, ஒருமையில் பன்மை அன்று. சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என அறிவுரை வழங்கியவர் பாரதி என்பதை எடுத்துச் சொல்லாமற் போனால் பயன் இல்லை. அவரது பாடல் அமுதம் நம் செவி வழியே பாய்ந்து நம் அறிவையும் உணர்ச்சியையும் பண்படுத்தி ஓங்குக. வாழ்க பாரதி திருநாமம்.